எவன் தான் என்ன அன்பையும் பண்பையும் விதைத்து தன்னுடைய குடும்பத்தோடு துணைவியாரோடு குழந்தையோடு சந்தோஷமாக இன்னைக்கு திருமண நாளை கொண்டாடணும்னு வந்து சொல்லும்போது அதை கொண்டாட விட்டால் நம்ம எவ்வளோ பெரிய மோசமான ஆள். இந்த சந்தோஷத்தை நம்ம எல்லாரும் பகிர்ந்து, அதுதான் உதாரணம், அதுதான் துளசி. இந்த அன்போடு பாசத்தோடு தான் நீங்கள் எல்லாரும் வந்திருக்கீங்க. உங்கள் எல்லாருக்குமே நான் வந்து உங்களுடைய பொற்பாதம் தொட்டு நான் வந்து அதான் என்ன சொல்லுவோம், அன்பை வந்து வெளிக்காட்டுறேன். காரணம் என்னென்னா, நான் இதை வந்து இதுக்காக சொல்கிறேன், என்ன குறைச்சிக்கிறதுக்காக சொல்கிறேன். இன்றைக்கி நீங்கள் சந்தோஷமாக இங்கே வரணும்னு நினச்சிங்கல்ல, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு எல்லாருக்கும் வேலை இருந்திருக்கும். குடும்பத்தோடு போயிருக்கலாம், சினிமாவுக்கு போயிருக்கலாம், பீச்சுக்கு போயிருக்கலாம், மாலுக்கு போயிருக்கலாம், எல்லாத்துக்கும் கோயிலுக்கு போயிருக்கலாம். எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு மனுஷனுக்காக நீங்கள்லாம் வந்து அவரை பாராட்டணும், அவருக்காக நம்ம வந்து நம்ம மனதார அவருக்கு வந்து பண்ணணும்னு சொல்லிட்டு இத்தனை பேர் வந்திருக்கிறது. வந்தால் வரணும்னு நினச்சிருந்தா 200-300 பேர் வந்திருக்க முடியும். ஆனாலும் கூட ஒரு 25 பேர் நம்ம வந்திருக்கிறோம், 30 பேர் வந்திருக்கிறோம் அப்படின்னா அதுவே பெரிய பாக்கியம் தான். உங்களுக்கு எல்லாருக்குமே அது நான் என்னுடைய சந்தோஷத்தை நிச்சயமாக நான் சொல்ல முடியும். இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் வந்து இங்கே கோடீஸ்வரர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், படிப்பாளிகள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், முதலாளிகள் இங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் கிடையாது. அன்பை யாரெல்லாம் இங்கே கொட்டி கொடுக்கிறார்களோ, உண்மையாக இங்கே இருக்கின்றார்களோ, அவர்களுக்கெல்லாம் இங்கே உண்மையான ஒரு மரியாதை அன்போடு அவருக்கு மட்டும் அவர் குடும்பத்துக்கும் சேர்ந்து தான் பண்ணும். நம்முடைய அமைப்புன்றது என்னென்னா, ஏதோ அரசியல் அமைப்பு ஓட்டுக்காக மக்களை திரட்டுவதற்கான அமைப்பு அப்படி கிடையாது. இது குடும்ப உறவுகளுக்கான அமைப்பு. எல்லாருக்கும் யார் யாருக்கெல்லாம் நல்லதோ கெட்டதோ நம்ம எல்லாரும் நிற்கணும். அதான் நம்மளுடைய வலிமை. துன்பமும் வரலாம், சந்தோஷமும் வரலாம். துன்பமும் சந்தோஷத்தையும் நம்ம எல்லாரும் பகிர்ந்துக்கணும். அப்படி பகிர்ந்து கொள்ளும்போது தான் இங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எல்லாருக்குமே அந்த சந்தோஷம் கொடுக்கும். அவருக்கு தானே நடக்குது, நம்ம ஏன் போகணும் அப்படி நினச்சா நமக்கு நடக்கும்போது யார் வருவா? நல்லா சிந்திங்க. அவருக்கு தானே நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம போகாமல் இருந்தால் நமக்கு நடக்கும்போது யார் வருவா? இல்லையா? அந்த மனப்பான்மை தான் தவறான மனப்பான்மை. யாராக இருந்தாலும் அவர்களுக்கு மரியாதை கொடுத்து நம்ம குடும்ப உறவுகளாக நினைத்து அவர்களோடு கலந்து அந்த குடும்பத்தோடு நம்ம சேர்ந்து நிற்கும் போது தான் அமைப்பு மட்டுமல்ல நம்மளும் கூட வளம் பெறும். அப்படி இங்கே இருக்கக்கூடிய எல்லாருக்குமே நான் சொல்கிறேன். வரும்போது சொன்னாங்க, இது வரைக்கும் நீங்கள் வந்து பிறந்த நாள் தானே கொண்டாடிட்டு இருந்தீங்க, இது என்ன புதுசாக திருமண நாள்?